பொதுவா சித்தர்களை வந்து எப்படி வழிபடணும், அது மட்டும் இல்லாம இந்த கர்ம வினைகள் குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, இது நிஜமா?
அது நம்ம பண்ண கர்மாவாக இருக்கட்டும், நம்ம ஃபேமிலியில் முன்னோர்கள் பண்ண கர்மாவாக இருக்கட்டும், வழி வழியாக வரக்கூடிய கர்மாஸ் இப்போவும் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். இதுலேருந்துலாம் நம்ம விடுபடணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கான ஒரு சித்தரை நம்ம தேர்ந்தெடுத்து அவரை வழிபாட்டு பண்ணும்போது ஜாதகத்தில் நமக்கு தெரியும்.
ம்.
ஜாதகத்தில் இவங்களுக்கு இந்த சித்தர் வழி கொடுப்பாரு, விசிறி சித்தர், சுரக்கா சித்தர், பாம்பாட்டி சித்தர், புலிப்பனி சித்தர். இது வந்து நான் நான் ஏற்கனவே பல பதிவில் சொன்ன மாதிரி நான் நிறைய புக்ஸ் படிப்பேன். அதில் சித்தர்களுக்குன்னு ஒரு புக்ஸ் வச்சுருக்கேன்.
ம்.
அந்த புக்ஸில் தான் இந்தந்த சித்தர் இந்தந்த திதிக்கு இந்தந்த நட்சத்திரத்துக்கு இந்தந்த இது கிரகத்துக்கு உகந்ததுன்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன்.
உகந்தவர்கள்.
அந்த மாலையை எனக்கு கூப்பிட்டு, இந்தாம்மா இந்த மாலையை வாங்கிக்கோ, அப்படி வாங்கக்கூடாது, ஷாலில் வாங்கிக்கோ. உண்மை வீட்டுக்கு வந்தேன், ஒரு தலைவலி கிடையாது. இது வரைக்கும் இந்த இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு, இது வரைக்கும் எங்களுக்கு தலைவலின்றதே இல்லை. அப்படி மீறி வந்தாலும் அதுக்கான ஏதாவது ஒரு சொல்யூஷன் நமக்கு வந்து கிடைச்சிது.
டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். நான் மஞ்சுளா கோவிந்தன். பொதுவாகவே வந்து சித்தர்களை பத்தியும் அல்லது சித்தர்களுடைய சித்து விளையாட்டுகளை பத்தியும் கேள்விப்பட்டிருப்போம். இது தொடர்பான பல தகவல்களை கொடுக்கறதுக்காக தான் இன்னைக்கு ஜோதிடர் கஜலட்சுமி அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
பொதுவாகவே வந்து சித்த வழிபாடு பண்றோம் அப்படிங்கிறப்போ கர்ம வினைகள் வந்து கரையும் குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்களுமே இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல பேசும்பொழுது இதை பத்தி குறிப்பிட்டிருந்தீங்க. பொதுவா சித்தர்களை வந்து எப்படி வழிபடணும், அது மட்டும் இல்லாம இந்த கர்ம வினைகள் குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, இது நிஜமா?
நம்ம எப்பயுமே சித்தரை வழிபாடு பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட நம்ம எல்லாருமே இந்த மனித பிறப்பை எடுத்துகிட்டு வரும்போது ஏதோ ஒரு விதமான கர்மாவில் தான் கண்டினியூஷனில் இருப்போம்.
நிச்சயம்.
அது நம்ம பண்ண கர்மாவாக இருக்கட்டும், நம்ம ஃபேமிலியில் முன்னோர்கள் பண்ண கர்மாவாக இருக்கட்டும், வழி வழியாக வரக்கூடிய கர்மாஸ் இப்போவும் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். இதுலேருந்துலாம் நம்ம விடுபடணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கான ஒரு சித்தரை நம்ம தேர்ந்தெடுத்து அவரை வழிபாட்டு பண்ணும்போது அதுக்கான விடை நமக்கு கிடைக்கும். நம்ம மேற்கொண்டு திரும்பவும் அந்த தவறை பண்ண மாட்டோம். ஏற்கனவே பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து விடுபட முடியும். நம்ம எப்போ வந்து நம்மளுடைய தீய கர்மா குறையுதோ நல்வினைகள் நடக்கும்.
ஓகே.
கர்மான்றது தீய கர்மாவும் இருக்குது, நல்கர்மாவும் இருக்குது.
ஓகே.
தீய கர்மா குறைய குறைய தான் நமக்கு நல்கர்மா வேலை செய்யும். எல்லாரும் சொல்லுவாங்க, நான் பரிகாரம் பண்ணேன், இந்த கோயிலுக்கு போனேன், அந்த கோயிலுக்கு போனேன், இவ்வளோ பரிகாரம் பண்ணேன், இவ்வளோ விளக்கேற்றினேன், விரதம் இருந்தேன் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந் அவங்களுடைய கர்மா தீய கர்மா குறைய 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 நல்கர்மா ஏறும். இதில் நம்ம முக்கியத்துவமாக சித்தரோட வழிபாடுன்னு ஒன்று எடுத்துக்கிட்டு நம்ம பண்ணும்போது மாதத்தில் ஒரு முறையோ, அந்த அந்த நம்மளோட ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லையோ, இல்லை நம்ம ஒரு சித்தர் எடுத்துக்கிறோம் பார்த்தீங்களா, அவருடைய ஜென்ம நட்சத்திரம்னு இருக்கும், அவர் சித்தியான ஒரு நட்சத்திரம்னு இருக்கும், அவருக்கான ஒரு திதி இருக்கும். அந்த நாளில் போய் நம்ம அவரை வழிபாடு பண்ணும்போது நம்மளுடைய கர்மாக்கள் கரையும் குறையும்.
குறையும்.
இது வந்து நான் என் அனுபவத்தில் பண் கண்ட ஒரு விஷயம்.
நிறைய பேருக்கு ஜாதக ரீதியாக அவங்களுக்கான ஒரு சித்தர்கள் இருப்பாங்க. அவங்களோட ஜாதகத்தில் பார்க்கும்போது ஏதாவது ஒரு கர்மா ரீதியான ஒரு பிரச்சனை இருக்கும், ஏதாவது ஒரு கிரகங்களானக்கான ஒரு பிரச்சனை இருக்கும், ஏதாவது ஒரு நட்சத்திரம் கண்டிப்பாக அந்த ரீதியான தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம், ம்.
அப்போது அவங்களுக்கான நம்ம சித்தரை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது அவங்க அதுக்கான வழிபாடை எடுக்க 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 அவங்க வாழ்க்கைக்கு எந்த இடையூறும் இல்லாமல் அவங்க நல்வழி போக ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஒன்று, நம்ம வந்து ஏன் கர்மா வந் கர்மா குறையணும்னா சித்தர் வழிபாடு எடுத்துக்கணும்னு சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு சித்தர் கோயிலுக்கு போகும்போது தான் நம்ம நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய முதுகுலையுமே ஒரு லட்சத்துக்கான கர்மா வினையை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது நல்கர்மாவும் இருக்கும், தீய கர்மாவும் இருக்கும், கொண்டு வரும்.
ஓகே.
அப்போது நம்ம அந்த கர்மாக்களை குறைக்கணும் அப்படின்னும் போது ஸ்பாட்டில் பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு சித்தரும் நினச்சா ஒரு ஸ்பாட்டில் குறைக்க முடியாது. நம்ம போக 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 அங்கே இப்போ ஒரு நூறு நூ ஒரு ஆயிரம் கர்மா இருக்குன்னா ஒரு முறை நீங்கள் போயிட்டு வரும்போது அது நூறாக மாறும்.
ம்.
இந்த மாதிரி போக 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 வர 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 நம்மளுடைய கர்மாக்கள் குறையும். நம்ம மேற்கொண்டு எந்த தவறும் செய்ய மாட்டோம். நான் என்னோட ஒவ்வொரு பதிவிலும் என்ன சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, நம்ம திரும்பவும் எந்த தவறும் செய்யாமல் வழி நடத்தக்கூடியவர்கள் தான் சித்தர்களும் கடவுளும்.
ம். ம்.
ஏன் நான் கடவுள் வழிபாடு எடுத்துக்கணும்னா, நம்ம கோயிலுக்கு போக வர போக வர இருக்கும்போது என்ன ஆகும்னும் போது நம்மளுடைய கர்ம வினைக்கு பிராய்ச்சித்தம் கிடையாது. ஆனால் அது வந்து பரிகாரம் பண்ணி முடிக்க முடியாது. ஆனால் ஒரு பிராய்ச்சித்தம் தேடிக்க முடியும். பெருசாக நடக்கிறதுலேருந்து ஒரு சின்னதாக வந்து ஆக்கிக்க முடியும்.
ஓகே.
அதனால ஒவ்வொருத்தரும் அவர்கள் அவர்களுடைய சித்தர் யாருன்னு கண்டுபிடிச்சி திதிக்கு இருப்பாங்க, கர்ணநாதனுக்கு இருப்பாங்க, நாம யோகத்துக்கு இருப்பாங்க, அவங்களோட நட்சத்திரத்துக்கு இருப்பாங்க. இதில் உங்களுக்கு யார் சூட்டபிளாக இருக்காங்களோ அவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சு அவங்க நீங்கள் வழிபட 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 உங்களுக்கு அனைத்து நல்லதுமே நடக்கும்.
ஓகே. இது ஓகே மேம். இப்போ வந்து சென்னையில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சென்னையிலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சித்தர் கண்ணப்ப சித்தர்னு சொல்லுவாங்க. அவங்கள பத்தி சொல்லுங்க.
கண்ணப்ப சித்தர் அவர் பண்ணாத சித்து விளையாட்டே கிடையாது. அப்படி ஒரு அற்புதம் அற்புதம் அற்புதம். என் வாழ்க்கையில் ரெண்டு சித்தர்கள் மிக மிக பெரிய மேஜர் ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஒன்று வந்து நம்ம பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகள்.
ம்.
எனக்கு அது வந்து ஒருத்தர் ஒரு அண்ணன் ரெஃபர் பண்ணி தான் கூட்டிகிட்டு போயிருந்தார் ரெண்டாயிரத்தி பதினேழில். எனக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது, உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்றதை ரெண்டாயிரத்தி பதினேழு எனக்கு அந்த சித்தரை காமிச்சிட்டாங்க.
ம். ஓகே.
காமிச்சிட்டு அவர் வந்து இந்த கோவிலுக்கு வா, ரெண்டு மூணு முறை ட்ரை பண்ண போகவே முடியல, ஏதாவது ஒரு காரணம் தட்டி போயிட்டே இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு வழியாக இல்லை நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லி கிளம்பி போயாச்சு. போயிட்டு அவர் ப்ரே பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பின்னாடி தான் எனக்கு தெரியும் இதுக்காக தான் அவர் நம்மளை முன்னாடி அழைச்சிக்கிட்டாருன்ட்டு.
ஓகே.
நான் இப்போ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம எல்லாரும் வந்து கேட்பாங்க, கோயில் சாமி கும்பிட்டுட்டு இருக்க, விரதம் இருந்துட்டு இருக்க, சித்தர் வழிபாடு எடுத்துக்கிற அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு நாளைக்கு நமக்கு பின்னாடி வரப்போற பிரச்சனைக்கு நமக்கு முன்னாடியே ஒரு கவசமாக இருந்து நம்மளை காப்பாற்றுவாங்க, அவங்களே வழி காமிப்பாங்க.
ம்.
இப்போது டாக்டர்ஸ்ன்னா எல்லாத்துக்குமே ஒரே டாக்டர்ஸ் கிடையாது, ஒரு ஒரு பாட்டுக்கு ஒரு ஒரு டாக்டர். அந்த மாதிரி சித்தர்களும் அப்படிதான், கடவுளும் அப்படிதான். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு கடவுள்.
ஓகே.
அதை நமக்கு அழகாக இவங்க இவங்க உங்களுக்கு இந்த டைமில் உங்களுக்கு இந்த கடவுள் தேவை, இந்த டைமில் உனக்கு இந்த சித்தர் தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நமக்கு வழி காமிச்சிருவாங்க. அதுதான் நம்ம வணங்கக்கூடிய கடவுள் வந்து நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி காக்குறது. அந்த மாதிரி எனக்கு பாம்பன் சுவாமிகள் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு பெரிய மேஜர் ரோல் பண்ணி இன்ன வரைக்கும் நான் பௌர்ணமி திதி அன்னைக்கு கண்டிப்பாக அவரை போய் பார்த்துருவேன்.
ஓகே.
என் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கொடுத்தாரு.
ஓகே.
இதனால் நீ ரொம்ப சஃபர் ஆவ அப்படின்னு சொல்லி எனக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தி அதிலிருந்து என்னை வெளியும் கொண்டு வந்தார்.
ம்.
அதை விட என்னை வந்து ஒரு பிஸ்னஸ் ரீதியாகவும் ஒரு ஃபினான்ஷியல் ரீதியாகவும் என்னை மேலே கொண்டு வந்ததுக்கு மேஜர் ரோல் அவர் இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி அந்த நோய்க்கு சரியான தீர்வு உனக்கு இருக்குன்னா இந்த டாக்டர், இந்த சித்தர்ன்றதையும் எனக்கு அவர் தான் காமிச்சு கொடுத்தார்.
ம்.
காமிச்சு கொடுத்ததுல நமக்கு காவாங்கர கண்ணப்ப சுவாமி.
ஓகே.
இது வந்து நான் நான் ஏற்கனவே பல பதிவில் சொன்ன மாதிரி நான் நிறைய புக்ஸ் படிப்பேன். அதில் சித்தர்களுக்குன்னு ஒரு புக்ஸ் வச்சுருக்கேன்.
ம்.
அந்த புக்ஸில் தான் இந்தந்த சித்தர் இந்தந்த திதிக்கு இந்தந்த நட்சத்திரத்துக்கு இந்தந்த இது கிரகத்துக்கு உகந்ததுன்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன்.
உகந்தவர்கள்.
அந்த மாதிரி நம்ம காவாங்கர கந்தப்ப சித்தரை பற்றி படித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நான் அந்த கோவிலுக்கு போகிறேன். நானும் என் பொண்ணும் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம்.
ஓகே.
ஒரு இதெல்லாம் வந்து சொல்கிறத விட அனுபவிக்கிறது. நான் நல்லாவே அனுபவித்தேன்.
ஓகே.
நிறைய பேர் சொன்னாங்க, நோய் தீர்க்கும் கடவுள் அவர்
கண்ணப்ப சித்தர்.
கந்தப்ப சித்தர், நோய் தீர்க்கும் கடவுள்.
ம்.
ஆனால் அது என் லைஃப்பில் நடந்தது. ஒரு சின்ன நோய் தான், பட் ஆனால் அது வந்து அங்கே போயிட்டு வரும்போது அது அப்படியே போயிட்டு நான் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயே அதுக்கான ஒரு ரிசல்ட் கொடுத்தாரு எனக்கு. அந்த கோவிலுக்கு டுவெண்ட்டி டூ நம்ம தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு போயிட்டு நான் ப்ரே பண்ணிட்டு வரேன். அப்போ ரொம்ப நாளாக நானும் என் பொண்ணும் தலைவலியால் கஷ்டப்படுறோம். அதாவது பின்மண்ட தலைவலி, நீர்க்கோவை தலைவலி, ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ஓகே.
இதுக்காக நாங்கள் வந்து அடிக்கடிக்கு மாத்திரை சாப்பிட்றதா இருக்குது. அந்த மாத்திரை நமக்கு சைட் எஃபெக்ட் கொடுக்குது, பண்ண முடியல, அடுத்த ஒர்க்ஸ் பண்ண முடியல.
ம்.
இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னோம். சாமி ப்ரே பண்ணிட்டு வந்துட்டேன். ஒரு வைப்பு கிடச்சிது எனக்கு. வந்து சித்தர் கோவிலுக்கு போனாலே ஒரு வைப்ரேஷன் கிடச்சிரும்.
ஓகே.
எந்த கோயிலுக்கு போனாலுமே ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். ஆனால் நமக்கான கோவில் அப்படின்னா நம்மளை அறியாமல் ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும் எனக்கு. அதே மாதிரி கிடச்சது. முடிஞ்சிச்சு. என் பொண்ணுக்குமே அம்மா மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் கூட்டிகிட்டு வந்துருங்கன்னு அப்படின்னு சொன்னால் முடிச்சுட்டு நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது அந்த சைடு மழை இல்லை, இந்த சைடு மழை இல்லை, நாங்கள் வர இடத்துல மட்டும் மழை, ஃபுல்லாக நனைஞ்சாச்சு.
ஓகே.
என்னப்பா நாங்கள் ஏற்கனவே தலைவலின்னு சொல்லிட்டு இருக்கோம், நீங்கள் இதில் வேற எங்களை நனைய வச்சு இது பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறேன். தலைவலி இல்லை.
ம்.
இன்னி வரைக்கும் ஆயிடுச்சு, எங்களுக்கு தலைவலி இல்லை.
ஆனா ஒரு முறை தான் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்க.
இல்லை இல்லை, நான் அடிக்கடிக்கு போயிட்டு வருவேன்.
ஓகே. அது சரியானதுக்கு பிறகு. ஓகே.
ஆமாம், ஃபஸ்ட் டைம் நான் அப்போ தான் போனேன். ஃபஸ்ட் டைம் நான் அப்போ தான் போனேன்.
ம், ம்.
அதுக்கான ரிசல்ட் எனக்கு அப்படியே வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமே அந்த மழையில் நனைய, உனக்கு நீர்னால தானே உனக்கு தலைவலி வருது, இரு நான் உனக்கு நல்லா மழையை கொடுத்து நான் நனைய வச்சு அதை நான் உனக்கு வந்து அது இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் நல்லா ஃபுல்லாக தொப்பை நனைய வச்சுட்டு வீட்டுக்கு வந்தும் நினச்சேன், எனக்கு நான் தலைக்கு வேறு குளிச்சிருக்கோம், எனக்கு நல்லா தலைவலிக்க போதுன்னு வீட்டுக்கு வந்தேன். ஒரு தலைவலி கிடையாது. இது வரைக்கும் இந்த இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு, இது வரைக்கும் எங்களுக்கு தலைவலின்றதே இல்லை. அப்படி மீறி வந்தாலும் அதுக்கான ஏதாவது ஒரு சொல்யூஷன் நமக்கு வந்து கிடச்சிது, கிளியர் ஆகிடுது. இது வந்து நான் அனுபவம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து யூட்ரஸில் ஒரு கட்டி, ஃபைப்ராய்டு கட்டின்னு சொல்லி டயக்னோஸ் பண்ணது வந்து டுவெண்ட்டி ஃபோரில் டுவெண்ட்டி ஆமாம் டுவெண்ட்டி ஃபோரில்.
ஓகே.
அதுக்கு அது என்னன்றதை நான் பெருசாக டாக்டர்கிட்ட போய் பண்ணலை. ஸ்கேன் பண்ணும்போது தான் எனக்கு தெரியும்.
ம்.
நான் ரொம்ப பயந்துட்டு, நான் எப்பயுமே தி திருச்செந்தூர் தான் எதுவாக இருந்தாலும் போகிற ஆள். ஃபஸ்ட்டு நான் கண்ணப்ப சாமி கிட்ட போயிட்டு என்ன என்னோடய ஸ்கேன் ரிப்போர்ட்டை வச்சுட்டு ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃபுல்லாக உட்காந்து அழுது முடிச்சுட்டு, காலையில் நான் சொல்கிறேன் எட்டு மணிக்கு அங்கே பூஜை நடக்கும். அந்த பூஜைக்கு உட்காந்து எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு, அந்த அந்த பூஜைக்கு முன்னாடி நடந்த விஷயம் சொல்கிறேன். நான் போகிற ஃபஸ்ட் டைம் அவ்வளோ ஆலியாக போனது. ஃபஸ்ட் டைம் நான் தனியாக தான் போனேன். அவர் அங்கே க்ளீன் பண்ணுற அந்த பூஜை பண்ணுறவர் என்ன பண்ணார், நீங்கள் அந்த ஆஞ்சநேயர்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்துருங்கன்னா பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் பூஜைக்கு வந்தேன். அவருக்கு மேலே ஒரு மாலை போட்டிருப்பாங்க பார்த்தீங்க, இன்றைக்கி ஹோல் டே அந்த மாலை போட்டிருப்பாங்க.
ஓகே.
நெக்ஸ்ட் டே தான் அந்த மாலையை எடுப்பாங்க. அந்த மாலையை எனக்கு கூப்பிட்டு, இந்தாம்மா இந்த மாலையை வாங்கிக்கோ, அப்படி வாங்கக்கூடாது, ஷாலில் வாங்கிக்கோ, உண்மை ஷாலில் வாங்கிக்கோ, அதை அப்படியே வயிற்றுல கட்டிக்கோ. நான் எதுக்கு வந்திருக்கேன்னு யாருக்கும் தெரியாது, அவர்கிட்டயும் நான் சொல்லலை. ஆனால் அந்த அவர் பூஜை பண்ணுறவர், ரெகுலராக அந்த பூஜை பண்ணுறவர், நீ அந்த மாலையை அப்படியே அந்த அந்த நம்ம கல்யாணம்லாம் பண்ணும்போது தேங்காய் வயிற்றுல கட்ட சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த மாலையை அப்படியே கட்டிக்கோமா, அந்த ஷால் அப்படியே கட்டிட்டு நீ உட்காந்து பூஜை அட்டன் பண்ணுன்னாரு.
ம், ம். ஆ.
இன்னமும் அந்த மாலையை நான் வச்சுருக்கேன்.
ஓகே.
பூஜை பண்ணிவிட்டு உட்காந்து முடிச்சுட்டு அவங்க பிரசாதம்லாம் கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நான் திருச்செந்தூர் போயிட்டு வந்து டாக்டர் போய் பார்த்தேன். டாக்டர் சொன்னாங்க, இது ஒன்றுமே இல்லை, இது தொந்தரவு பண்ணால் நம்ம ஆப்ரேஷன் பண்ணலாம், பட் நீங்கள் பயப்படவே வேண்டாம், இது லைஃப் லாங் ஒன்றும் பண்ணாது, விட்டுருங்க, ஒரு ஏஜுக்கு அப்புறம் அது இதுவாகிடும், சிங்க் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம், ம்.
மிராக்கல் இது வந்து.
நிச்சயமா.
அது நாங்கள் யார்கிட்டையுமே நான் இந்த வயிறு பிரச்சனைக்கு வந்திருக்கேன் நான் சொல்லலை. ஆனால் அவங்க ஏன் அந்த மாலையை கொடுத்து நாங்கள் கட்ட சொன்னது மிராக்கல்.
ம்.
ஆக்சுவலாக இந்த நான் புக்கு படிச்சுட்டு போனேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அப்போ அந்த புக்கு படிச்சுட்டு போனதுக்கு ஸ்டோரியுமே அதுதான்.
ஆ.
ஒரு போலீஸ்காரு, அவர் ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருந்தவர்.
ம்.
அவருக்கு வந்து டிபி அட்டாக், இது நடந்த உண்மை.
ஓகே.
டிபி அட்டாக். அவர் வந்து டாக்டர்லாம் கைவிட்டுட்டாங்க. ஒன்று அந்த போன்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுக்கணும், இல்லை அப்படின்னா ஒரு உயிருக்கு ஆபத்துன்னு.
ம்.
அப்போ யாரோ ஒருத்தவங்க சொல்லி அவர் அந்த கோயிலுக்கு போயிருக்கார்.
ஓகே.
அவரும் அவங்க ஒய்ஃபும் போயிருக்காங்க. அவரால் போகவும் முடியல, ஆனால் போயிருக்கார், தட்டு தடு மாதிரி போயிருக்கார். போயிட்டு அங்கே உட்காந்து பூஜையை முடிச்சுட்டு அங்கே போகும்போதே என்ன பண்ணியிருக்கு, ஒரு பெரியவர் உட்காந்துட்டு தம்பி இங்கே வாப்பா அப்படின்னு கூப்பிட்ருக்காரு. இவர் எதுக்கு நம்மளை கூப்பிட்றேன்னு சொல்லி போய் பக்கத்தில் போய் உட்காந்து ஒரு சிகரெட் பேக்கெட் கொடுத்து ஸ்மோக் பண்ணு. இவர் இல்லை, ஐயா நானே ஃபுல்லாக டிபி நோயாளி, நான் எப்படிப்பா ஸ்மோக் பண்ண முடியும், நீ புடிப்பா சரியாக போயிடும், நீ புடிப்பான்னு.
ஓகே.
அதேமாதிரி அவர் வாங்கி அவரால் முடிஞ்ச வரைக்கும் ஸ்மோக் பண்ணி முடிச்சு போட்டுட்டு அவர் கிளம்பி சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டார். மூணு மாதம் கழித்து அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் டெஸ்ட் பண்ணும்போது டிபி இருந்ததுக்கான அறிகுறியே இல்லையா.
ஓகே.
இந்த மிராக்கிள் பார்த்துட்டு இந்த புக்கில் நான் படித்ததுக்கு அப்புறம்தான் நான் வந்து ஹாஸ் அந்த கோ சித்தர் கோவிலுக்கே நான் போனேன்.
அந்த இடத்துக்கு போனீங்க.
பட் நான் டில் now இப்போவும் போயிட்டுருக்கேன். எனக்கு மனசு சரியில்லைனாலும் அங்கே போய் உட்காந்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு வந்தேன்னா எனக்கு மனசெல்லாம் பாரம் எல்லாம் போன மாதிரி இருக்கும். நான் வந்து எப்பயுமே கோவிலோட வழிபாடு, சித்தரோட வழிபாடு அதிகமாக எடுத்துப்பேன்.
ம்.
இந்த மாதிரி இங்கே வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் அஸ்த நட்சத்திரம், இந்த கோவிலோட ஸ்பெஷல் சொல்கிறேன், யாருக்கெல்லாம் அஸ்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரமாவோ, இல்லை கன்னி ராசியில் லக்ன புள்ளி அஸ்தமாக நிற்கிதோ, இல்லை அவங்களுக்கு அஸ்த நட்சத்திரத்தில் கிரகங்கள் நிற்கிதோ, இல்லை அந்த கன்னி ராசியை ஆறாம் எட் வீடாவோ எட்டாம் வீடாவோ பன்னெண்டாம் வீடோ வருதோ, அவங்க எல்லாம் கண்டிப்பாக இவரை போய் வழிபடும் போது லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும்.
ம். ம்.
இது நோயின் மட்டும் இல்லை, இவர் நிறைய சித்து விளையாட்டெல்லாம் பண்ணுவார். இவர் எங்கேருந்து வந்தாருன்னு நமக்கு தெரியல.
ஓகே.
இப்போ நம்ம எப்படி ஷீரடி சாய்பாபாவுக்கு வந்து அவர் எங்கேருந்து வந்தார், யாரோடைய மகன், அப்படி இன்னார் மகன் இன்னார் மகன் தெரியாதோ, அதே மாதிரி இவருக்கும் யாரோடையதுன்னு தெரியல.
ம்.
பட் ஆனால் ஒரு ஹிஸ்ட்ரி என்ன சொல்லுது, கேரளாலேருந்து வந்ததாக சொல்லுது. இவர் ஊர் முழுக்க போயிட்டு வந்திருக்காரு.
ம், ம்.
பதினாறு வருடம் மௌன விரதமாக இருந்திருக்கார்.
ஓகே.
பதினாறு வருடம் இவர் வந்து அது என்ன சொல்கிற, நிர்வாணமாக இருந்தப்போ பட்டினத்தாறு இந்த திருவெட்டூர்லேருந்து வரும்போது ஒரு லேடி என்ன பண்ணாங்க, என்ன இவர் நிர்வாணமாக இருக்கா, சின்ன வயதாக இருக்கேன்னு சொல்லி ஒரு துணி கொடுக்கும்போது அதை வாங்கிட்டு, நான் பதினாறு வருடம் மௌன விரதமாக இருந்தேன், இன்றைக்கி தான் நான் பேசுகிறேன் உங்களால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலையே ஜீ ஜீவசமாதியாகி நிறைய சித்து வேலை பண்ணியிருக்கார். நிறைய, ஒன்று ரெண்டு கிடையாது, நிறைய சித்து வேலை. அவரை நம்பியோருக்கு ஏமாற்றத்தையே கொடுக்க மாட்டார். பர்டிகுலராக நோய் இருக்கவங்க அங்கே போங்க. இன்றைக்கும் வரைக்குமே கூட அமாவாசை திதி, பௌர்ணமி திதி அந்த கோவிலில் நைட்டு டுவெல் ஓ கிளாக் பூஜை இருக்குது.
ஓகே.
அவருக்கு அபிஷேகம் பண்ணாங்க, பூஜை இருக்குது. பூஜை முடிஞ்சதும் அன்னதானம் இருக்குது.
ம்.
அதில் முடிஞ்ச அளவுக்கு கலந்துக்குங்க. அங்கேயே அமாவாசை பௌர்ணமி வரக்கூடிய திதிகளை இருந்து அங்கேயே படுத்திருந்துட்டு காலையில் வாங்க. உங்களுடைய நோய்கள் எங்கே போகிறதுன்றது தெரியாது.
ஓகே.
அங்கே வந்து பலனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். எங்களுடைய தலைவலி எங்கே போச்சுன்னு தெரியலன்னு சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அதுதான் அதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிள். ஆனால் அங்கே எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அங்கே போய் நம்ம படுத்திருந்து வரும்போது மாற்றம் இருக்குது. அதுக்குன்னுட்டு ஒரு பெரிய நோயை வந்து ஒரே மாதத்தில் கிளியர் ஆகாது.
ம்.
நீங்கள் போய் இருக்க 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 முடியும். அதுவே அந்த கந்தப்ப சுவாமி மனசு வச்சாருன்னா அந்த நோயை கூட போக்குறதுக்கான வல்லு ஸ்ட்ரென்த்தை வந்து அவர் கொடுத்துருவார்.
இது வந்து அந்த இது. அதே மாதிரி அவருடைய குரு பூஜை வந்து பற்றி எப்போன்னு பார்த்தீங்கன்னா மாலி அமாவாசை, அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய மாலி அமாவாசைக்கு தான் குரு பூஜை அவருக்கு மர்சியாக நடக்கும்.
ம்.
முன்னாடியெல்லாம் ஜனம் கம்மிங்க, நாங்கள்லாம் அந்த பூஜைக்கு அவ்வளோ ஈஸியாக போயிட்டு பார்த்துட்டு வருவோம். இப்போ இந்த ரெண்டு வருடமும் எங்களால் போகவே முடியல, அவ்வளோ க்யூ நிற்கிது. ரெண்டு மூணு நாள் நடக்கும். ஏன்னா அந்த அமாவாசை முடிஞ்சு முடிஞ்சு வரக்கூடிய அஸ்த நட்சத்திரம் அவருடைய ஜென்ம திதியில் அந்த நாள் தான் அவர் ஜீவசமாதியானார். அந்த நாள் வரைக்கும் இந்த மூணு நாள் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி ரூம் போட்டு அவருடைய உள்ள சமாதி இருக்கும், ஜீவசமாதி.
ம். ஓகே.
அதை ஓப்பன் பண்ணிட்டு திருநூறு கொண்டு போய் நம்ம நம்ம வேண்டிக்கிட்டு போடணும். அந்த மூணு நாள் மட்டும்தான் நடக்கும். அந்த வருடத்தில் மூன்று நாள் மட்டும் நம்ம மனசார வேண்டிக்கிட்டு நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை கொண்டு போய் அங்கே போட்டு வரும்போது அடுத்த வருஷத்துக்குள்ளே அது முடிஞ்சிடும்.
ம்.
அதே மாதிரி அந்த திருநூறை வாங்கிட்டு வந்து நோய் இருக்கவங்க இட்டுட்டு வரலாம், குடிச்சிட்டு வரலாம்.
ஓகே.
ஸோ நோயெல்லாம் ஈஸியாக சீக்கிரமாக கிளியர் ஆகிடும். இது நான் கண் கண்ட உண்மை, எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டோம் இது.
ஓகே. இப்போ வந்து பொதுவா தெய்வத்துக்குன்னு வந்து வணங்குறதுக்கு இந்தந்த முறையில தான் வழிபடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. சித்தர்களை வழிபடுறதுக்குன்னு உகந்த முறைகள் இதுதானா என்னென்ன மேம்?
மேம் அதான் மேம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து சித்தர்கள் அவர்களுடைய நட்சத்திரம் அன்னைக்கு இப்போ ஜீவசமாதியாக இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம அந்த நட்சத்திரம் யாரெல்லாம் இருக்கோ, இப்போது நான் வந்து அஸ்தம் நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
நான் அஸ்த நட்சத்திரம்னா கண்டபசாமிகள் அஸ்த நட்சத்திரம் அவங்க போகும்போது கனெக்டிவிட்டி ஜாஸ்தி கிடைக்கும்.
ஓகே.
இப்போ புரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னும் போது அந்த மாதிரியான நம்ம ஜீவசமாதி போகும்போது கனெக்டிவிட்டி ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
இந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரியும் நம்ம எடுத்துகிட்டு பண்ணலாம். ஆனால் ஒரு சிலருக்கு ஒரு சில இடத்துக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அதில் அவங்க தான் நமக்கான சித்தர் நினச்சி எடுத்துகிட்டு போயிடலாம். அப்படி இல்லைன்னா ஜாதகத்தில் நமக்கு தெரியும், ஜாதகத்தில் இவங்களுக்கு இந்த சித்தர் வழி கொடுப்பாரு.
ம்.
விசிறி சித்தர், சுரக்கா சித்தர், பாம்பாட்டி சித்தர், புலிப்பனி சித்தர், அப்புறம் யோகி ராம் சுரத்குமார், இவங்க எல்லாருமே இருக்காங்க. இவங்கெல்லாம் ஒவ்வொரு ஜாதகத்துக்கு வலிமை கூட்டக்கூடிய இருப்பாங்க.
ஓகே.
நம்ம என்ன எவ்வளோக்கு எவ்வளோ தெய்வ வழிபாட்டு எடுத்துக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சித்தர் வழிபாட்டு எடுக்கும்போது தெய்வ வழிபாட்டு ஒரு விதம் ஏறும்போது சித்தர் வழிபாட்டு நம்ம கர்மாக்களை குறைக்கும்.
ஓகே.
கடவுள் வழிபாட்டை விட சித்தர் வழிபாடு நம்மளை குறைக்கும். அதே மாதிரி நாளைக்கு நமக்கு வரக்கூடிய பெரிய பிரச்சனை அந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்மளை ஒரு கவசமாக இருந்து காக்கும். சித்தர் வழிபாடு ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கணும்.
ஓகே. நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்பொழுது நிஜமா நமக்கு நடந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளே நம்மையும் அறியாம ஒரு தன்னம்பிக்கை வருது. நிகழ்ச்சியில பங்கேற்று சித்தர்கள் பத்தியும் கர்ம வினைகள் பத்தியும் நிறைய முக்கியமான தகவல்களை பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி மேம்.